வாங்க, நீங்களும் வந்து சாப்பிடுங்க வாங்க.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். அதுக்கு முதல் வந்து இன்றைக்கு தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் என்ன எல்லாருக்கும்.
அதுக்கு முதல் தொழிலத்தினம் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே உண்மையிலேயுமே தான்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன சமையல் செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து நாங்கள் நிறைய நாளைக்கு பிறகு சித்தியாக்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். பிள்ளைகள் சித்தியாக்கள் எல்லாம் இன்றைக்கு ஃபுல்லாகவே லீவு நாள் எல்லா இடங்கள்லையுமே வந்து அப்போ அவை எல்லாம் வந்திருக்கிறோம்.
ஓ
நாங்கள் எங்களோட பிறந்த நாள் வந்து அங்கேயே எல்லாம் கொண்டாடினபடியாக அவைகளோட சந்திக்கலாம் போயிடுது.
ஓ
அப்போ இன்றைய நாள் வந்து அவை வந்தபடியே ஒரு மச்ச சமையல் தான்.
ம்
அதுக்கும் கோழி இறைச்சி என்ன கோழி இறைச்சி வந்து சமையல் வந்து சமைக்கலை நாங்கள்.
ஓ மற்ற வீட்டில் ஸ்பெஷலாக சமைக்கவே இல்லையா நான் பிறந்த நாளுக்குண்டு? ம்
அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து கோழி இறைச்சி வந்து சமையல் செய்ய போகிறோம். வழமையாக கோழி இறைச்சி தான் சமைக்கிறோம் நாங்களே. என்ன இப்போ ஆட்டு இறைச்சின்னா ஒரு பகுதி சாப்பிடவே மாட்டினோம், என்ன ஒரு பகுதி சாப்பிடுவினோம்.
ஓ
அப்போ அதனால வந்து கோழி இறைச்சின்னா ஃபுல்லாக எல்லாருமே சாப்பிட்டு கொள்வினோம். அதனால் வந்து நாங்கள் ஒரு டெவலம் செய்து ஒரு ரைஸ் மாதிரியே என்ன ஸோ கோழிகளை அந்த சோறுன்னு தான் செய்ய போகிறோம். வறுத்த சோறுன்னு சொல்லுவினோம், என்ன ரைஸ்ன்னு சொல்லக்கூடாதுன்னு வறுத்த சோறுன்னு சொல்லுவினோம்.
ஓ
அதுதான் செய்ய போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன
காணொலியை பார்ப்போம். அதை விட எல்லாரும் சேர்ந்து தான் இன்றைக்கு சமையலும் நடக்க போகுது.
சமையல் நடக்க போதோ. நான் தனியாக சமைக்கலை, எல்லாரும் அங்கங்கே சமைப்பினோம்.
அப்படியே வாங்க தொடர்ந்து பார்ப்போம். அப்போ நாங்கள் இன்றைக்கு என்னென்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு வந்து இறைச்சி வந்து டெவல் செய்ய போகிறோம். அதோட வந்து அப்படியே மிளகறிகள் அந்த சோறும் அதுக்குள்ளே இறைச்சியும் பிச்சு போட போகிறோம். முட்டையெல்லாம் சேர்த்து தான் செய்ய போகிறோம் ரைஸ். இப்போவே சொன்னால் அது தெரியாது. அவர் பையன் பையன் நாங்கள் காட்டிக்கொண்டு வரோம் ஒன்று ஒன்றா என்ன என்னென்ன செய்ய போகிறோம். நான் இப்போ இறைச்சி வெட்ட போகிறேன். ஆனால் உப்பு தான் இப்போ சரியான விலை கூடிட்டுது. இப்போ பாருங்க, இந்த கல்லுப்பு தட்டுப்பாடு என்ன சித்து
கடவுளியே அதை விட எல்லா கடையிலையும் இல்லை.
இல்லை. ஓ
நேற்று போனான் ஒரு கடையில், அங்கே சொன்னார் பஸ்ஸிலான் பெரும் தம்பி உண்டு.
பார்த்தீங்களா? மற்ற நேற்றைய நாள் வந்து உப்பு நிறைய பேர் வாங்கியிருப்பினோம். மச்சேதி இதுக்கு வந்து உப்பு வாங்கியிருப்பினோம்.
ம்
இந்த கல் உப்பு வந்து கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது. இங்கே விலையும் கூடி இருக்குது. இப்போ விலை கூடினாலும் பரவாயில்ல, கிடைக்க மாட்டா பரவாயில்ல. ஆனால் இப்போ இல்லை, குறைவாக இருக்குது.
இனி கடல் உப்பு தண்ணியிலான்னு அள்ளி விட்டு சமைக்கணும் போகிறேன் இனி காலப்போக்கில்.
அதான் அதான் பொதுவாக வந்து இப்போ அரிசி மா சீனி அதுகள் கூடுறது வழமையான இது. ஆனால் உப்பு விலை கூடுறது இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் உப்பு விலை கூடுது உண்மையிலேயுமே.
ம்
நாங்கள் இறைச்சியை வெட்டுவோம் என்ன.
ஓ
அவி எனக்கு ஒரு வாழையில துண்டு வடிக்க அந்த ஐயா வெறும் சிரட்டை தாங்க சித்தி.
இந்தியாவில் பார்த்தீங்களென்றால் தேனும் பானும் இடையில ஒரு கால் ஒரு சாப்பாடு. பான் இருந்த விடிய ஒன்றது மிச்சம் இருந்தபடியால் இப்போ தேனோட சாப்பிட்றோம். தேனுக்கும் ரொட்டிக்கும் தேனுக்கும் பானுக்கும் எல்லாம் சும்மா சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். இறைச்சி எல்லாம் பட்டி எடுத்தாச்சேண்ணே.
வடிவாக கழுவி எடுத்து போட்டு நாங்கள் அவிய விட போகிறோம்.
இந்தியாவில் சுற்றி வந்து கரெக்ட் உறைஞ்சிடும். பார்த்தீங்களா, விதம் விதமாக இருக்குது. சுழட்டி சுழட்டி வச்சு ஒவ்வொரு ஒரு சைஸுகளில் உறைஞ்சிடும்.
டிசைனுகளில் உறைஞ்சி கொள்ளலாம் என்ன.
உப்பு மஞ்சளும் போட்டு நல்ல வடிவாக நாங்கள் பிரட்டி போட்டு தண்ணி வந்து கிணக்க விடக்கூடாது. இறைச்சின மட்டத்தோட தண்ணி சேர்த்தா சரி. இப்படியே இனி நாங்கள் அவிய விடுவோம்.
இஞ்சால கத்திரிக்காய் கறி அம்மா வைக்கிறாரா?
கத்திரிக்காய் வந்து அவிஞ்சிட்டுது. இன்னொரு கொஞ்சம் அவியட்டுக்கு எங்களுக்கு பால் கறிக்கு நல்லா மசிச்சா தான் நல்லா இருக்குது. மசிஞ்சு அவிஞ்சா. கத்திரிக்காய் கறிக்கு ஏன்னா மாமி வந்து பால் விடுறா. ஒரு நல்ல கட்டி பாலாக புழிஞ்சு விட வேணாம், அப்போ தான் நல்லா இருக்குங்க கத்திரிக்காய் கறி. பாருங்க இப்போவே நல்லா தான் இருக்குது உண்மையிலுமே.
பார்க்கவே ஆசையாக இருக்குது.
அதான். ஆனால் ஒரு ஒரு கொதி பால் விட்டா அப்புறம் கன நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாது, தணலில் இருக்க வேணும். அதுக்கும் இப்போ ஒரு ஒரு கொதி வேற இறக்கி விட வேணும் நாங்கள்.
இனி இறக்கலாம் வேணா.
ஆற விட்டு நாங்கள் தேசிக்காய் புளி சேர்ப்போம்.
இஞ்சால இறைச்சி அவிஞ்சு கொண்டு இருக்கேண்ணா.
ஓ
அவியட்டும். இஞ்சால ஒரு அடுப்பு சும்மா இருக்கம்மா, இதில் ஒன்றும் வைக்க இல்லையா?
அதுக்கு வைக்க வேணும். என்ன வைப்போம்டா நாங்கள் தாச்சி பெரிய தாச்சின்னா நாங்கள் இந்த ரைஸுக்கு முட்டை எல்லாத்தையும் வதக்கலாமே என்ன? ஓ எடுத்துன்னு வாங்க.
இஞ்சால தேசிக்காய் புளி விட்றா அம்மா. ஆறிட்டு தானம்மா.
ஓ கருதல் ஆறிட்டு
தேசிக்காய் கிடக்கணுன்னா கணக்கை விடாங்க, கொஞ்சமாக விடுங்க.
புளிக்கும் இல்லை கறி. சரி
எனக்கு இந்த கறியை காணுமாம்மா.
போகக்கூடாது, நல்ல வாசமாக தான் இருக்குது.
எனக்கு கத்திரிக்காய் உள்ள கறின்னா தனி விருப்பம்.
எனக்கு நல்ல விருப்பம் இந்த கறி.
ஆனால் மஞ்ச கறியில் வந்து இறைச்சி கறி சமைச்சா கத்தரிக்காய் கறி தான் பால் கறி உண்மையிலுமே அதுக்கு
கத்திரிக்காய் கறி தான்
ம்
ஒரு துணை கறியாக.
துணாக்கறி
துணைக்கறி
ஓ ஒரு துணை கறி உண்மையிலுமே.
துணாக்கறி.
ஆனால் அந்த தேசிக்காய் இந்த பெருப்பத்தை பார்த்தீங்களோ, எந்த பெரிய தேசிக்காய், ஒரு தேசிக்காய் 4 கறிக்கு விடலாம், அப்படி தான் இருக்குது.
இங்கே விடலாம் வேணா.
ஓ சரியான புளி தூக்க முடியல புளி
ஓ இப்போ நாங்கள் இருக்கா திறந்து பார்ப்போம். இறைச்சி எங்களுக்கு அவிஞ்சிட்டு தானே.
ம்
ஆனால் அதை விட அந்த நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு நாங்கள் இறைச்சி விடுற தண்ணியிலையும் அப்படியே நல்லா அவிஞ்சிருக்குது,
கூட தண்ணி விட்டுருந்தோம்னா தண்ணி ஃபுல்லாக இருக்குமே.
ஃபுல்லாக இருக்குது. இப்படியே நாங்கள் தண்ணியை வடிச்சு எடுப்போம்.
இது டெவலுக்கு தானே என்ன?
ஓ டெவலுக்கு
அப்போ இறைச்சி கறி இல்லையா இன்றைக்கு?
கறி இருக்கு.
ஏதாவது ஒன்றோட சாப்பிடலாம் தானே இன்றைக்கு. அதை விட நாங்கள் பொரிச்சிட்டு அந்த சோறு இதுக்கு தானே பிரட்டுற சோறுக்கும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம் அப்படியே இறைச்சியை.
ஆ ஆ சரி சரி.
அப்போ கறி தேவையில்லை எங்களுக்கு, அதோடய சாப்பிட்டு கொள்ளலாம்.
ஆ கத்திரிக்காய் கிடக்கு தானே.
நெடுகாலம் குழம்பு கறி வச்சு சாப்பிட்றோம் நாங்களானே. அப்போ இன்றைக்கு வந்து குழம்பு வைக்காமல் சாப்பிடுவோம்.
ம்
இப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் மடிச்சு எடுப்போமே என்ன.
ஓ
நாங்கள் அவிஞ்ச இறைச்சியை பொரிப்போம் இப்போ என்ன.
ஓ
நேரம் மாறி மாறி கதைச்சு கொண்டிருக்கணுமே என்ன.
ம்
எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது, நாங்கள் வந்து பொரிக்கிறதுக்கு போடுவோம் இறைச்சி என்ன.
நல்லா கொதிச்சுட்டு பார்க்க தெரியலையா?
ஓ அதான் அதான்.
அந்த முட்டையோட அதெல்லாம் நான் தூக்கி போட்டிருக்கேன். அது இது என்ன முட்டி
இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சி வந்து நல்லா பொரிஞ்சிட்டது. நாங்கள் வந்து எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். இப்படியே எல்லா இறைச்சியும் நாங்கள் பொரிச்சு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அங்கெல்லாம் பொரிஞ்சு கொண்டிருக்கு. நாங்கள் இந்த பொரிஞ்ச ஓரளவுக்கு ஆறுன இறைச்சிகளை வந்து சோத்துக்கு போடுற இறைச்சி இருக்குது தானே, நாங்கள் சோறோட கலக்க போகிற இறைச்சிகளை வந்து சின்னனா இப்படி இப்படி பிச்சு விடுவோம்.
ம்
இப்படி தனியாக நாங்கள் சோத்தோட கலந்து சாப்பிட்டா கறியே தேவையில்லை, அந்த சோறு தனியாகவே சாப்பிட்டு கொள்ளலாம்.
அதானே.
அதுக்குள்ள நாங்கள் முட்டையெல்லாம் போட போகிறோம். அதுக்கு இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு விட்டா சரி.
உப்பு காணுமோ?
வேணுமென்னா பாருங்க உப்பு.
புள்ளி மிளகு இஞ்சால ரைஸுக்குரிய பொருட்கள் எல்லாம் இருக்குண்ணே. இஞ்சால டவலுக்குரியது. இஞ்சால பார்த்தீங்கன்னா மரக்கறி எல்லாம் போட்டு சூப் கொண்டு வைக்கணும்.
ம்
மரக்கறி சூப்பு. அப்போ இன்றைக்கு ஒரு புட்டி தானேண்ணா.
ஓ, குடிக்கிறார்கள் வடிவாக சூப்பு குடிக்கலாம். ஏன்னா இன்றைக்கு நல்ல சாப்பாடு இந்த லெக் பீஸோட டெவலோட சாப்பிடலாம்.
ம் அம்மா சுட்டு விட்டீங்கண்ணா. பழைய கோவங்கள் இருந்திருக்குதோ?
ஐயோ, நான் கவனிக்கல, என்ன பறக்குது என்ன.
ம் சூப்பு ரெடியோ? இதுக்கு இறைச்சி ஒன்றும் போட இல்லையோ? ஆ, மரக்கறி சூப்பா?
ரைஸ் செய்ய தொடங்குவோம். என்ன அங்கே டெவலுக்கு வந்து ஒரு கொஞ்சம் பொரிஞ்சு ஒன்று இருக்குது.
ஓ,
இப்போ நாங்கள் ரைஸ் செய்ய தொடங்குவோம்.
இஞ்சால பாக்கு கண்டுகள் அப்படியே பேக் பண்ணி வச்சிருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் முளைச்சி முளைச்சி எந்த அளவில் வந்துட்டேன் நடுறதுக்காக கொண்டு விழுந்து போச்சு.
நாங்கள் வந்து இந்த சோறு பிரட்டல் செய்கிறதுக்கு வந்து முட்டையில உடைச்செடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் அடித்து எடுத்துட்டோம். அதோட மிரக்கறி எல்லாம் ரைஸுக்கு தேவையான மிரக்கறி எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறோம். இப்போ நெய் விடுவோம். சட்டி நல்லா சூடாயிட்டுது.
இன்றைக்கு பசுனை தான் விட்டுருக்கிறேன்.
முட்டைக்கு நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். இப்போ வந்து நாங்கள் இந்த நெய்யோட முட்டையை சேர்ப்போம். இப்போ வந்து இப்படியே நாங்கள் வறுக்கணும் முட்டையை. இப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் கிண்டி கொண்டிருக்க இந்த முட்டை வந்து அந்த புட்டு நாங்கள் கொத்தி எடுப்போம் அந்த பருவத்துக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அப்படியே அந்த இறுகி கொண்டு வருது.
ம்.
அது அப்படியே கிண்டி கொண்டிருக்கு. அப்படியே நாங்கள் முதல் சொன்ன மாதிரி அந்த புட்டு பருவத்துக்கு வரும் பாரு. இந்த நெய்யில் வந்து வறுக்க வந்து நல்ல வாசம் வரும்.
வாசம் என்ன?
இப்போ தேங்காய் எண்ணெயிலையும் செய்யலாம். ஆனால் நெய்யில் வந்து செய்யக்க நல்ல வாசமாக இருக்கும். ஆனால் இந்த ரைஸுக்கு வந்து இறால் கூனி போடலாம். இப்போ நீங்களும் இறால் சாப்பிடாதபடியாக நாங்கள் இன்றைக்கு இறால் சேர்க்கையில்.
அதுதான் அதுதான். அப்புறம் எல்லாம் பிழைச்சி போடும்.
அதான் பாவம் தானே.
<laughs>
நாங்கள் சாப்பிட்றது ஒரு
அதான் அதான். அதுக்காக உங்களுக்காக இன்றைக்கி நாங்கள் இறால் போடையில்லை, இந்த இறால் கூனி போடையில்லை. அப்படி வந்துட்டு பாருங்க.
ம்.
இதை நாங்கள் கொத்தி கொத்தி விட வேணும். இப்படி கிண்டைக்கே வந்து கொத்தி கொத்தி விட்டால் அந்த சின்ன சின்ன துண்டுகளாக வரும். அப்போ தான் எல்லா சோறோடையும் சேரும். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்க்ரேப்பரில் உறைஞ்சி வச்சிருக்கிறோம் கேரட். அதோட வந்து லீக்ஸ் வந்து மெல்ல மெல்லிசாக வெட்டி வச்சிருக்கிறோம். அதையும் போடுவோம். இது வந்து நல்லா வதங்க வேணுமெண்டு இல்லை எங்களுக்கு. இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
இந்த கடையில் ரைஸ் போடக்குள்ளே பார்த்து கொண்டு கேட்க இப்படி தான்.
இப்படி தான் இருக்கும் மேலே.
ம். அந்த ஞாபகம் தான் வரும்.
ஆனால் அந்த அவைகிட்ட வந்து அந்த பாத்திரங்கள் எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்.
பெருசு பெருசாக இருக்கும்.
மற்றது கூடுதலாக அவை வந்து இந்த ரசாயன பொருட்கள் அந்த சுவையூட்டிக்காக பயன்படுத்துவினோம் என்ன.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் முட்டைக்கு உப்பு சேர்த்து நாங்கள் இந்த மிளகறிக்கும் உப்பு சேர்த்தா தான் சோறுக்கு நல்லா இருக்கும். அப்போ கொஞ்சமாக சேர்ப்போம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் துண்டு துண்டாக பிச்சு வச்சிருக்க இறைச்சியையும் சேர்ப்போம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
இப்போ வந்து எல்லா சோறும் இதோட சேர்க்க இல்லாத என்ன போட்டு கிண்ட இல்லாத இல்லை.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும் மேடம்.
அப்போ வந்து கொஞ்சம் கலவையை நாங்கள் எடுத்து வைப்போம்.
ம்
பார்த்தீங்கன்னா நாங்கள் பால் பொன்னி அரிசியில் சோறு சமைச்சிருக்கிறோம். இப்போ வந்து அளவாக போட்டு கிண்டுவோம். அடுப்பு வந்து எரியக்கூடாது எங்களுக்கு நல்லா இனி.
ம் எப்படி இருக்குண்ணா?
எங்களுக்கு வந்து ரைஸ் ரெடி ஆயிட்டு என்ன இது வந்து இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம்.
அதானே. இப்போ இதுதானே கடையில் சிக்கன் ரைஸ்.
ஓ
என்ன இப்போ இறைச்சி பரத்த சோறு.
ஓ எப்படி இருக்குன்னு இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் ம்
இப்போ நாங்கள் இறக்குவோம் இதை.
ஓ, இஞ்சால டெவலுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை.
அதான் இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பட்டி வச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக இருந்தால் சரி.
ம்
வெட்டின வெங்காயத்தை போடுவோம் முதல்.
வெடிச்சு பறக்குது.
அதோட பார்த்தீங்கன்னா இனி நாங்கள் வந்து கறி மிளகாய், அதோட தக்காளி பழம் கணக்கில் ஒரு 3 பழம் எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம். அதோட கருவேப்பமில்லை. தக்காளி பழம் இப்போ கிட்டத்தட்ட 700 ரூபா. ஏன்னா சரியான விலை.
அம்மா என்ன விலை தெரியுமா? என்ன தக்காளியால் அந்த சரியாக வருது இல்லை, அந்த மழை அளவுகள் மாறி மாறி அடிக்கிறதால சரியாக எல்லாம் அழுகுது.
மாறி வச்சபடியா அழுகுது. மற்றது இந்த பூச்சிகள் காய்க்கிற வீதம் வந்து குறைஞ்சிது.
ம்
கொஞ்சம் பதம் கட்டுக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு ஓரளவுக்கு பதங்கிட்டது. இப்போ நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இதுக்கு வந்து தனி மிளகாய் தூளும் சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் வந்து கொஞ்சமாக துண்டு மிளகாய் சேர்க்க போகிறோம். இது உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படியே பிரட்டி விடுவோம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் இடித்து வச்சிருக்கிற உள்ளியும் இஞ்சியும் சேர்த்துக்கொள்ளுவோம். சில பேர் வந்து உள்ளி இஞ்சி டெவலுக்கு சேர்த்துக்கொள்றையில, ஆனால் நாங்கள் இந்த கோழி இறைச்சி டெவல் தானே, அதுக்கு வந்து கட்டாயம் நாங்கள் சேர்த்துக்கொள்கிறோம். நாங்கள் உள்ளியும் இஞ்சியும் நீங்கள் விருப்பம் இல்லைன்னா சேர்த்துக்கொள்ளாதீங்க. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக மிளகாய் சோஸ் சேர்ப்போம்.
சோஸ் எல்லாம் விட்டுட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற இறைச்சியை போடுவோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இது வந்து தணல்லான்னு இருக்க வேணும், அடுப்பு எரியக்கூடாது எங்களுக்கு. நல்ல வடிவாக பிரட்டி விட வேணும். அப்போ தான் இந்த எல்லா இறைச்சியிலையும் வந்து இந்த சோஸ் மற்றது நாங்கள் போட்ட இந்த உள்ளி இஞ்சி வெங்காயம் அதெல்லாம் சேரணும். இப்போ வந்து எங்களுக்கு டெவல் வந்து ரெடி ஆயிட்டுது என்ன.
ம்.
அதே மாதிரி ரைஸும் ரெடி ஆயிட்டுது. இனி சாப்பிடுவோம். இனி இறக்கிட்டு.
அதுதானண்ணா.
சுட இல்லை, தணல்லானே இருந்தது சட்டி. ஒருபடியாக நாங்கள் சமைச்சிட்டோம் என்ன.
ஓ, இன்றைக்கு எங்கட விட்ட இதுதான் சாப்பாடு.
சாப்பாடு நீண்ட நாளைக்கு பிறகு உறவுகளோட சாப்பிட போகிறோம் என்ன.
ம்.
ஓ, ஆனால் கொஞ்சம் நேரம் போகுது தானே, பசியும் வந்துட்டு.
ம். அதுதான் எனக்கும் பசிக்குது ப்ரோ.
ம். அதோட வந்து கத்தரிக்காய் பால் கறி சாப்பிடுவோம் என்ன.
ஓ, அதோட இஞ்சால கொஞ்சம் சிவப்பு கலரில் சோறு கிடக்குது, என்னது?
அது என்ன நடந்தேன்டா, அம்மா வந்து இந்த டெவல் பிரட்டின சட்டி இருக்குது தானே, அதை வந்து பிரட்டி எடுத்து வச்சிருக்கிறா. அதான் இப்போ அம்மாக்கள் கூடுதலாகவே அநியாயமாக்குறையில் உண்மையிலேயுமே என்ன.
ம். இங்கே பாருங்க, சட்டி வந்திருக்கு, சூப்பு.
ம். இது வந்து சூப்பு, அதையும் நாங்கள் குடிப்போம்.
ம்.
முதல் எல்லாருக்கும் சாப்பாடு போடுவோம் என்ன.
ஓ, கோப்பையில் சாப்பிட்றாக்கள் கோப்பையில் சாப்பிடலாம், வாழை இலையில் சாப்பிட்றாக்கள் வாழை இலையில் சாப்பிடலாம், மண் கோப்பையில் சாப்பிட்றாக்கள் மண் கோப்பையில் சாப்பிடலாம்.
உங்கள் பேரை சாப்பிடலாம்.
ஒவ்வொரு நாளும் குளிச்சா வழியா வந்து
மீன் கொத்தி போட்டு
சமைச்செடுத்தாச்சும் சாப்பிடுவோம் என்ன எல்லாரும்.
அம்மா அங்கே
எங்க பாக்கிய
அவர் அங்கே இருந்து சாப்பிட்றேன்.
அவர்
நல்லா சமைச்சிருக்கு.
ஆ சரி,
சாப்பிடக்கு முதல் சொல்கிறீங்க.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
இல்லை, பார்க்க பார்க்க வடிவாக இருக்கு.
ம்.
ம்.
அதான்
ம்.
என்ன சித்தப்பாண்டைக்கு ஒரு கதையும் காணையில்.
சாப்பாடு இதுதான் ரைஸ் என்ற ரைஸ்.
ம்.
அவர் நேற்றா முந்தின நாள் வந்தவர் வந்திருக்கிறான் மட்டும் மட்டும் தான் சொன்னவர்.
சூப்பராக இருக்கு.
நான் நினைச்சேன், நான் பிறந்த நாளுக்கெல்லாம் நாங்கள் அங்கே தான் நின்றுருந்தாங்க. அப்போ இன்றைக்கு அப்போ சமைச்சு சாப்பிடுவோம் எல்லாரும் சேர்ந்துட்டு தான் இன்றைக்கு சமைச்சது.
பிறந்த சாப்பாடு கொடுக்குறேன் சாப்பாடு.
ஓ,
சித்தி சத்தம் போடாமல் இருந்து சாப்பிட்றானா?
சமைச்சு களைச்சிட்டான்.
சாப்பிட பிறகு
சாப்பிட
அதான்
மகள் வேறு டேஸ்ட் தான் அவள் பேசாமல் இருந்து கடவுள் சாப்பிட்றாள்.
லெக் பீஸ் கொடுத்துருக்குறது.
ம். ஆனால் இதுக்கு குழம்பு தேவையாண்டி இல்லை தானே என்ன சித்தி, இதோட சாப்பிட்டு கொள்ளலாம் தானே என்ன?
இந்தளவுமே காணும்.
ம்.
இவ்வளோ பேர் சாப்பிட்றீங்க, இன்னொரு வார்த்தை கேட்டிங்களா? ஆ
நீ படத்தை எடுத்து முடிச்சு போட்டு வந்து இருந்தீங்கன்னா தான் மிச்சம்.
வாங்க, நீங்களும் வந்து சாப்பிடுங்க வாங்க.
உங்களோட வீடியோ குழப்பக்கூடாதுன்னு சாப்பிட்றோம்.
இல்லைங்க வாரம் இப்போ ஒரு மாதிரி நானும் வந்துட்டேன். ஏன்னா
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட வந்துட்டேன்.
சாப்பாடு முடிஞ்சிருமெண்டு பயமாக கிடந்தது, அதான் இடையில வந்து நான் விட்டுட்டு.
ஆனால் வளமையை விட கொஞ்சம் நேரம் சென்றுட்டு தானே என்ன?
ம்
ஆக்கள் கதை பேச்சு இல்லாமல் இந்த சாப்பிடினோம்.
அதான்.
குளத்துல நல்லா முழுக்கும் நல்ல சாப்பாடு. இன்றைக்கு ரெண்டு காது மடக்கி போச்சு.
ம்.
அவ்வளோ புளிப்பு,
குளிப்பு.
அதுதான் வாய்க்கால் திறந்து விட்டுருக்கே கடல் மாதிரி.
ஏன் குளத்துல முழுகினீங்க?
அவ்வளோ புளிப்பு.
வாய்க்கால முழுக இல்லையா?
நல்லா இருக்கு குளிக்க.
அப்போ
அந்த மாதிரி ஓடு.
பார்க்கலாம் நல்ல புளிப்பு,
ஆனால் நிறைய தண்ணி போகுது என்ன?
ம்
அதுக்கேற்ற சாப்பாடு.
அப்பா
உழைத்து களைத்தவர்களுக்கு இன்றைக்கு
அதுதான் விடுமுறை கொண்டாட்டம்.
விடுமுறை நல்ல.
இந்த மேலே கொண்டாடுங்க.
அப்படித்தானே விடுமுறை கொண்டாட்டம் தானே.
ம். ம்.
டபுள் சும்மா அந்த மாதிரி தான் இருக்கானே.
ம். ஆனால் போட்டு சாப்பிடுங்க, அதில் சிக்கன் போட்டு சாப்பிடுங்க.
போட்டுரும்.
ஆ போடுங்க.
அம்மா எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பாடு நல்ல ருசியாக இருக்கு.
ஆ
அம்மாதான் சொல்லணும்.
ஆ அம்மா சேர்ந்து தானே செய்தவா?
அம்மா அதான் நீங்களாம் சொல்லுவோம்.
அதான்
நாங்கள் சொல்கிறோம், அம்மா சொல்கிறோம் டேஸ்ட் சமையலை பற்றி.
சோறு போட்டு அச்சம்மாக்கு என்ன தர சாப்பிடுங்க.
சரியா சாப்பிடணும் இந்த காது.
மற்ற இந்த சோறு நல்லா இருக்குண்ணே, மரக்கறி முட்டை எல்லாம் போட்டு இதுக்கே முறைச்சி போட்டது தானே.
ம். ஓ.
இந்த மிக்ஸ் ரைஸ்
ம்.
ம் இன்றைக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்கிறது, கிட்ட உள்ள சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
ம். கூடுதலாக இங்கே நிற்க லீவ் கிடைச்சா கிட்ட இருக்கிற சொந்தங்கள் சேர்ந்து தான் சமைச்சு சாப்பிட்றாங்க.
ம் இன்றைக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு புடியன்னு தான் சொல்லணும். என்ன அதான் பாருங்க, எல்லாரும் அந்த இப்போ உண்மையிலேயே
ஒருத்தன் சத்தம் போடாமல் சாப்பிடி எல்லாருமே.
அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்.
2:30 3 மணியாவது எல்லாரும் பசிக்கின்றபடியாக சத்தத்தை காண இல்லை.
எல்லாம் ரசித்து சாப்பிடுவேன்.
ம்.
ம் அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிப்போம்.
முடிச்சு கொள்வோமா?
என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.